என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி கருப்பசாமி, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு பெங்களூர். பெங்களூர்
பெங்களூர் பக்தராக பெங்களூர்.
தாயே, உன் மனக்கவலை நீக்கிடுவேன், தக்கனல் மருந்தளிப்பேன், சேயினை எழுப்பிடுவேன், சேர்ந்து விளையாடச் செய்திடுவேன். தாய் தகப்பன் புள்ள இருக்கட்டும், கால் ஒன்று வரலாம். சிவாய நமவோம், சிவாய நமவோம். வாங்க உட்காரலாம். வேண்டாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில் அற்புதமான ஒரு சிவன் சேத்திரமும் ஆனந்தமான ஸ்ரீமன் நாராயணனுடைய அற்புதம் மிகுந்த பெருமாள் கோவில் வாய்ப்புகளும் அந்த பகுதியில் இருக்குது. ஆனால் உட்கார முடியாதா? சரி. இப்போ 3.25 ஆண்டுகளாக உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயத்தில் மன வருத்தமும், பணம் சம்பந்தமான விஷயத்திலே தளர்ச்சியும், ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்தில் மன கோளாறும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் கிரகங்கள் ஒரு காரணம் என்று சொல்வேன். இந்த நிலைகளிலிருந்து மாற்றி நீ நினைத்த லட்சியத்தின்படி உன் பிள்ளைகளை வாழ வச்சு தந்தால் போதுமா? வேற என்னப்பா வேணும்?
என்னோட உடம்பும் என்னோட பதவியும்.
கால் வந்துட்டு வரலாம். கொஞ்சம் திருப்பி காட்டு பார்ப்போம் கருப்பசாமி. வரலாம். இந்த உடல்நிலையில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கி தெளிவாக நடக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதனால் இது மருத்துவத்தால் தீரக்கூடிய ஒரு விஷயந்தான். உடனடியாகவே இன்னொரு 9 நாளுக்கு பிறகு உறுதியான நிலை ஏற்படும். வேறு என்ன வேணும்?
என் ஸ்போர்ட்ஸ் தெரியும். ஸ்போர்ட்ஸ்.
என்னது?
அவளுக்கு நல்ல அவளோட ஸ்போர்ட்ஸ் அவ கற்றுக்கிறத
ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான போர் வீரியாக நீ வாழ்வாய், பெரும் வீராங்கனை என்று பெயர் எடுப்பாய், உத்தியோகமும் பெறுவாய். பக்கத்தில் வரணும். நாராயணா.
பெரிய
பெரிய பிள்ளையுடைய வாழ்க்கையில் குழப்பம் இல்லாமல் நடத்தி தரோம்னு சொல்லிட்டேன். ஆனந்தமாக நடக்கும், எல்லா வெற்றியும் நடக்கும். சரி, அதே பெங்களூர் எல்லை என் மகனுடைய வாழ்க்கையை நல்லாக்கி கொடு. என் மகன் பையன் எங்கே இருக்கான்?
பையன் பெங்களூரில் தான் வரணும்.
கால் வரலாம். படபடக்கக்கூடாது, அமைதியாகவே நின்று பழகுங்க. அமைதியாக நின்று பழகு. இன்னும் 2 தரம் காலில் விடணும். யாருக்கோ திருமகளா அப்பாவுக்கு மருமகளா. மணிமகுடம் படத்தில் எஸ்எஸ்ஆர் அவர்கள் கதாநாயகன் நடித்த பாட்டு இது. வரலாம். பையன் இன்னொரு இடத்துல புகுந்து உறவாடிக்கிட்டு இருக்கான்.
அது முடிஞ்சது ஐயா. அது
அந்த நிலைகளிலிருந்து மாற்றி உன் பிள்ளைக்கு புதிய வாழ்வை அமைச்சு தந்தா போதுமில்ல, வேற என்ன வேணும்?
பையனுக்கு வேலை வந்து போயிருக்கான், அது உறுதி பண்ணி கொடுங்க.
அந்த வேலை உறுதியாயிரும். இந்த வருஷத்தில் புதிய வாழ்க்கையும் அமையும். இந்தா
ஐயா, இந்த வாரம் வந்திருக்கு ஐயா, இது முடிச்சு கொடுக்கணும் ஐயா.
இதில் ஒரு பிடிவாதமான தன்மை இருக்க, அந்த பிள்ளையுடைய வீட்டில் சம்மதிக்கிறாங்களா?
ஆ, சம்மதிக்கிறாங்க. எங்கள் வாக்குக்காக அவங்க காத்துட்ருக்காங்க ஐயா.
இந்த மாதமே போய் பேசி முடிச்சுட்டு வந்துடலாம்.
சரி, நான் ஒரு இடம் விற்கணுமா இருக்குது அது.
அதுக்கு அட்வான்ஸ் தந்துக்கலாம், வாங்கிக்கலாம். அடுத்து என் மகன் வெளிநாட்டுக்கு செல்லதுக்கு வழி கிடைக்கணும் அப்படின்னு கேட்டு வந்தவங்க. ஆதாரம் உன் திருப்பாதாரம் இந்த அவனியில் உனையன்றி துணையேது முருகா. யாருக்கு மாறா காலில் விழுதிய? ஒன்று போல காலில் விழுங்க தாய்மானம். அவன் எந்திக்க இவன் எந்திக்க வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்கள் குடும்பத்தில் அமைதி இல்லாத நிலைமை, தொழில் சம்பந்தமான நஷ்டம், தான் இருக்கிற இடத்துல நம்மளை நிம்மதியாக வாழ முடியாத அளவுக்கும் தொழில் பார்க்க முடியாத அளவுக்கும் இடைஞ்சல் பண்ணி உன்னைய இடம் விட்டு கிளப்பிட்டாங்க. உண்மையா? இந்த நிலைகளிலிருந்து மீண்டும் இன்னும் அயல்நாட்டுக்கு போய் பிழைப்பதா அல்லது இந்தியாவிலே இருப்பதா, இப்படி ஒரு குழப்பமான நிலை இருக்குது. ஆனால் இங்கே எதுவும் தொழில் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் அதுக்குரிய முதலீடு எனக்கு காணாது, அதுக்கு எந்த ஒரு ஆள் பலமும் எனக்கு கிடையாது. இங்கே இருக்கவா வெளிநாடு போகவா, ஒரு முடிவும் கிடைக்கணும், என் வாழ்க்கையும் அமையணும் என்பது உங்களுடைய கேள்வி. கால் ஒன்று சொல்லலாம்.
இன்னும் ஒரு சான்ஸ் வெளிநாடு சென்று வரலாம். அதுக்கு வேண்டிய அனைத்து உபகரணமும் கிடைக்கும். அதுக்கு பிறகு வாழ்க்கையும் அமையும். இந்தா எந்த இடைஞ்சல் இல்லாமல் காப்பாற்றுறேன். திரு நெற்றியில் வைக்கணுமா? அங்கே தள்ளி இருந்தால் முடியுமா? இந்தா எல்லாம் ஆனந்தமாக நடக்கும். 3:30க்கு என்னை பார்த்து போப்பான். கருப்பசாமி என் பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளையை பற்றி காட்டு வந்தவங்க யார்? பெண் மகளின் வாழ்க்கையை பற்றி காட்டு வந்தவங்க. வாப்பா, எங்கே இருக்கா பொம்பளை பிள்ளை?
வீட்டில் இருக்கிறவன் கல்யாணத்துக்கு பார்க்கணும்.
என்ன
என் வீடு வித்தா நகர்.
காலில் வந்துட்டு வா. நல்ல காலில் விடலை தம்பி. வரலாம், உட்காரலாம். இதுவரை தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய அறிவு, அதை வச்சு நம்ம எல்லா வாழ்க்கையும் வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு இவ்வளோ காலத்தையும் நீ கழிச்சிட்ட. அதில் சில ஏமாற்றங்கள், பண நஷ்டங்கள், உடல்நிலை கோளாறான நிலைகள் வீட்டுக்குள், இந்த நிலைகளெல்லாம் தாண்டி வந்தாச்சு. ஆனால் இப்போ பொருளாதார சிக்கல் ஏற்பட்டு சுமார் 1.5 வருஷங்கள் ஆயிடுது. இந்த நிலைகளில் வந்து தொழிலுக்கும் ஊக்கம் இல்லை, நம்முடைய மங்களகரமான காரியம் நடத்துறதுக்கு நமக்கு பண உதவியும் வேணும், அதுக்கு வேண்டிய வழிகள் வேணும் என்பதற்காக நீ இப்போ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்க. கால் வந்துட்டு வா.
வீடு ஒன்று இருக்குது சார்.
காற்றுல பூ வச்சா தான் வைக்க முடியும். வீட்டு டாக்குமெண்ட் எத்தனை டாக்குமெண்ட் வச்சுருக்க?
ஒன்று தான்,
அந்த அந்த பட்டா நம்பர்லாம் கரெக்டாக இருக்கா?
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம்.
ஆளுங்க வராங்க. இப்போ 2 வருஷம் ஆச்சு சொல்லி.
இந்தா 3 மாதத்தில் உனக்கு வந்து விற்றுரும், வெற்றியாக்கி தரேன். பிள்ளைக்கு திருமணத்துக்கு வேண்டிய ஏற்பாடையும் பண்ணித்தரேன். இந்தா அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னைய பார்க்கவா. கருப்பசாமிக்கு நாங்கள் பார்க்குற தொழிலும் நல்லாகணும், எங்கள் உடல்நிலையும் நல்லாகணும்னு கேட்டு வந்தவங்க யார்? வாப்பா. உடல்நிலை என்னடா கோளாறு
சொல்ல தெரில, நீங்கள் தான் சொல்லணும்.
சொல்ல தெரியணும். யாருக்கு உடல்நிலை சரியில்லை?
எனக்கும் உடம்பு சரியில்லை, ஒரு எனர்ஜி இல்லை, எது எடுத்தாலும் தடங்களே ஆகிடுது.
நோயை பற்றி உங்கள்கிட்ட சத்திரமே இல்லை.
சரித்திரம்
நோய் சம்மந்தமான விஷயம் உங்கள்கிட்ட இல்லை. தொழில் சம்மந்தமான மேட்ரு உங்கள்கிட்ட இருக்குது. நான் சொன்னது தொழிலும் சரியாகணும், என்னுடைய உடல்நிலைகள் நோய் புணிகளும் தீரணும் கேட்டு வந்தவங்க. கால் வந்துட்டு வரலாம். அங்கே நில்லுங்க, வாங்க. பேர வேண்டாம், நிற்கலாம். ஏதோ நினைவுகள். யாருக்கு உடல்நிலை சரியில்லை? என்ன செய்யுது?
பிபி சுகர் ஜாஸ்தி. தொழில் கடன்
கண்ணை முடிக்கலாம். சில சமயத்தில் ஹார்ட் பீட் வந்து கூடுதலாக அடிக்குப்பா, படபடப்பு வருது உனக்கு. ஆமாம், உனக்கு எந்த ஆபத்தும் வராது, அப்படிப்பட்ட பாதிப்புகள் எதுவும் நடக்காது. இப்போதைக்கு உன்னுடைய தொழில் 1.25 வருஷமாக உனக்கு நஷ்டத்தையும் கடனையும் கொடுத்துருக்கு. இதிலிருந்து மீட்டி உன் பிள்ளைகளை உன்னையும் வாழ வைக்கணும். கால் ஒன்று வரலாம். வேறு என்னப்பா வேணும்?
தொழில் நஷ்டம்.
வா, பக்கத்தில் வா. நஷ்டப்படாமல் காப்பாற்றுறேன், இழந்த பணத்தை உனக்கு வாங்கி தரேன். இந்த வெற்றி உண்டு செல்வத்தோடு. பெங்களூர் கணவன் மனைவி, தலைவன் தலைவி, கால் ஒன்று வரலாம். அது உட்காரலாம், முடியாது. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
பையன் பையன் சொன்ன பேச்சு கேட்கணும்.
பையனுக்கு
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய பையன் திசை மாறிய ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிடக்கூடிய நிலைமை இருக்குது, புரியுதா? அந்த நிலையிலிருந்து அவனை மீட்டணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பிரயாசப்பட்டு அவன் உள்ளத்துக்குள்ளே இறங்கி அவனை மீட்டி கொண்டு வரணும். இதற்கிடையில் அவனுடைய சுயநலத்துக்காக நிறைய கடன்களையும் நிறைய பண நஷ்டங்களையும் உருவாக்கி வச்சுருக்கான். அதுக்கு அவனுடைய நட்புகள் காரணம். இதில் உங்களுடைய சொத்துக்கள் கூட பறிபோகக்கூடிய நிலைமை உண்டு. உங்களுடைய நிம்மதிகள் குறையும். போலீஸ் வழக்கு ஏற்படக்கூடிய நிலைகளை அவன் உருவாக்கக்கூடிய நிலையில் இருக்குது. இவைகள்லாம் வராமல் உங்களை தடுத்து காப்பாற்றினா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். பிறகு என்னை பார்த்து போகணும். வெற்றியாக்கி தரேன், காப்பாற்றி தரேன்ப்பா. கருப்பசாமிக்கு பெங்களூர் எல்லை, என் தொழில் நஷ்டம் இல்லாமல் ஓடணும், எனக்கு என்னுடைய எண்ணங்கள் நிறைவேற மாட்டுக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு வந்த மகன் வாப்பா. மண்ணில் விதையென்று எந்த விதை போட்டாலும் போட்ட விதை என்னவென்று மரம் வளர்ந்து காட்டாதோ. வாப்பா, என்ன தொழில் பார்க்குற?
ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்.
ரியல் எஸ்டேட்டுங்கிறது ஒரு தொழிலே கிடையாது, வேறு வழி இல்லாமல் செய்கிறது வேறு.
வந்த வழியும் எல்லா வழியும் முடிவு போச்சு.
3 ஆண்டு இல்லை, 5 ஆண்டு காலங்கள் வாழ்க்கையில் வந்து உழைத்த செல்வங்கள் நிற்காதவாறும், வீட்டுக்குள் அமைதி இல்லாத நிலையும், தன்மரியாதை போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளையும் கடந்து தான் இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இருக்கிற கடன்களை தீர்க்கிறதுக்கு வேறு வழி கிடையாது. அதனால் இந்த தொழிலில் ஒரு 2 இடங்களை உனக்கு முக்கியமாக விற்று பணம் தாரேன், அதில் உன்னை மீட்டி தந்தால் போதுங்களா? கால் ஒன்று வரலாம். ஏ அப்பா, தலை வலிக்கா. வேறு என்னப்பா வேணும்?
என் பிள்ளை சரியாக படிக்க மாட்டேங்கிறான் சார்.
இந்தா என்னுடைய ஊதிய போடு. அவன் நல்லா படிப்பான், வேலைக்கும் போவான், சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ ஒரு இடம் வாங்கியிருக்கிறேன், அதை வீடு கட்ட முடியுமா முடியாது?
முடியாது, ஒரு வருஷம் பொறுமையாக இருந்து கட்டு, சந்தோஷமாக நடக்கும், கடன் படாமல் நடக்கும்,
கடன்லாம் தீருமா சாமி?
தீந்துரும். போயிட்டாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா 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 அப்படியா. பாண்டிச்சேரி, அடுத்து உங்களை அழைக்கிறேன். பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி பக்தர் வாங்க. பாண்டிச்சேரி.
கணவன் மனைவி மகள். கணவன் மனைவி மகள். கால் வந்துட்டு வரலாம். அதை போட்டு விடுங்கண்ணே. கூட்டி வைங்க. ஒரு நிலைப்பட்ட மனதோடு விடலை, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? உட்காரலாம். பக்கத்தில் வந்து உட்காரணும், ரொம்ப தூரமாக உட்காரக்கூடாது.
பக்கத்தில் வாங்க.
ம்,
எங்க பக்கத்தில் வந்து உட்காருங்க.
அவ்வளோ தூரம்லாம் இருந்தால் நான் விபூதி கொண்டு வர முடியாதும்மா. வாங்க பக்கத்தில். உன்னுடைய கட்டுமனை ஆகிய வீட்டுக்கு போய் பார்த்தேன். 4.25 ஆண்டுகள் உடல் உபாதையாலும் பணச்சிக்கலாலும் வருமானங்கள் சீராக அமையாத குறைவுகளாலும் உங்களுடைய உடல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மகளுடைய ஆன்மாவை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மன ரீதியான ஒரு பாதிப்பும் உடல் ரீதியான சவ்வு முதுகெலும்பு சம்பந்தமான பாதிப்பும் பெற்றவள் இவள். இந்த நிலைகளிலிருந்து விடுதலை ஆகுமா ஆகாதா, இதுக்கு என்ன முடிவு என்பது உன்னுடைய கேள்வி. கால் ஒன்று சொல்லலாம். சிரிக்காத, தெய்வஸ்தலத்தில் சிரிக்கலாமாடா?
சின்ன குட்டி பிள்ளை நீ வரலாம். அதனால் இவளுடைய மனநிலைகளை சீர்படுத்த முடியாமல் எதற்கும் பயப்படுகிற குணமும் தெளிவாக ஆராய்ந்து நடக்க முடியாத குறைபாடும் இவளுக்கு இருக்குது. இந்த நிலைகளை மாற்றணும். 3 முறை என்னை இங்கே வந்து பார்க்கணும். 3வது முறை இவள் தெளிவடைந்து உயர்ந்த பிள்ளையாக உனக்கு காட்சி அளிப்பாள். இந்த கனி உனக்கு சாப்பிட்றதுக்கு, இது வீட்டில் வச்சு கும்பிட்றதுக்கு. இந்தா வெற்றியாக்கி தரேன். 3 முறை என்னைய பார்க்க வரணும். பக்கத்தில் இந்தாப்பா, வருமானம் பெருகும், நல்லாயிருக்கும். அதே பாண்டிச்சேரி எல்லை, நான் கொஞ்சம் கடன் பட்டிருக்கேன் சாமி, என்னையை மீட்டி தரணும்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா, என்னடா தம்பி தொழில் பார்க்குற? அடுத்து பாண்டிச்சேரி என்னுடைய பிள்ளையை பற்றி தெளிவான அமைப்பு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யார்? பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க. என்னடா உன் பிள்ளைக்கு என்ன விஷயம்? வயசு எத்தனை? 10 வயசுக்கார பிள்ளை சொல்ல பிள்ளையா? வேற உனக்கு? நான் பிள்ளையை பற்றி கேட்டவங்களை மட்டும்தான் கூப்பிட்ருக்கேன். நீங்கள் வரலாம். இன்னும் ஒரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. முனீஸ்வர சாமியே, எங்கே வந்து நிற்கிறீங்க? இங்கே எதுக்கு நீங்கள் வந்தீங்க? நீர் உடலையோ அதில் வரலாம்ப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு, எங்கப்பா இருக்காரு? இப்போதைக்கு 3.25 ஆண்டுகளாக உனக்கு கடன்களும் தொழில் நடத்த முடியாத வேதனையும் உடல்நிலையில் சில வரி உபாதைகளும் இருந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஏதோ மாறுபாடு செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி பல வேண்டுதல்கள்லாம் பண்ணியிருக்கிய. ஆனால் அதில் எந்த தெளிவும் கிடைக்கல. இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும். உடல்நிலையும் நல்லாகணும், தொழில் உற்சாகமாகணும், என் கடன் தீரணும். கால் வந்துட்டு வரலாம். வா மகனே, இதிலிருந்து உனக்கு மேன்மை பிறக்கும், தொழிலும் உயரும், உன் கடன் இந்த வருஷத்தில் தீர்ந்துரும்ப்பா. சந்தோஷமாக இருப்பா. நினைக்கும் மாதிரிலாம் என்னைய பார்க்கவா. கருப்பசாமி, என் பிள்ளைய, என் பையனுடைய மனசும் மாறணும், என் தொழிலில் இருக்கக்கூடிய நஷ்டமும் தீரணும்னு கேட்டவங்க. யார் வீட்டு பக்கம் பிள்ளையார் கோயில் இருக்குது? பாண்டிச்சேரியில் பிள்ளையார் கோயில். முன்னால் வந்து நில்லுங்க. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வானே.
உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். ஆமாம், என்ன விஷயம்? அப்படியா? என்னப்பா உன் வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்கா?
இருக்கு.
இருக்குதா? அங்கே என்ன நாகமெல்லாம் வச்சு கும்பிடுவாங்களா? கால் வந்துட்டு வா. இப்போ ஒரு 1.5 ஆண்டுகளாக நீ நடத்தக்கூடிய தொழிலில் நஷ்டமும் ஏமாற்றமும் நடந்திருக்கு.
ஆமாம்.
அதில் நீ பல லட்சங்களை இழந்து இப்போ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. அதனால் நம்ம பெற்ற கடனுக்காக எதையும் கைமாற்றி விடலாமான்னு நினச்சா அதுக்குரிய செக்யூரிட்டியான சொத்துக்கள் எதுவும் கிடையாது. புரியுதா? அதனால் கருப்பசாமி, நீ தான் என் கடனை தீர்க்கணும். அடுத்து நான் தொழில் வளப்படுறதுக்கு யார் மூலமாவது எனக்கு உதவி செஞ்சு தரணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, ஒருத்தருடைய உதவி உனக்கு கிடைக்கும். மீண்டும் உன் தொழிலை தொடங்குவாய். என் அருளால் நீ புண்ணியம் பெறுவாய். உன் மகன்
23 வருஷம் வாடகை வீட்டுக்கு தான் வரேன்.
சரி, உன்னுடைய மகன் உன்னைய மீறி வாழ்க்கை அமைக்கணுங்கிற மனநிலை படைத்தவன். அந்த மனநிலையிலிருந்து மாற்றி கட்டுப்பட வைக்கிறேன், ஒழுக்கமாக வாழ வைக்கேன். அடுத்த ஆண்டு உனக்கு சொந்த வீடு கிடைக்கும் பரிசு மூலமாக.